ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பேக் வச்சு ஃப்ரண்ட் கட்டிங் போட போகிறோம். லேட்டஸ்ட்டாக ஆரம்பிச்சிருக்க அந்த சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. நிறைய கட்டிங்ஸ் வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். பேக் வெட்டி வச்ச பீஸ் வச்சு ஃப்ரண்ட்டை வரைஞ்சி எடுத்துக்கலாம். பேக்கை விட ஃப்ரண்ட்டு ஆஃப் இன்ச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம டாட் பிடிக்கும்போது துணி பத்தாமல் போகலாம், அதுக்காக அந்த 6 இன்ச்சு விட்டுறோம். அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம நெக்கெல்லாம் ஃப்ரண்ட்டு நெக்கெல்லாம் மார்க் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் தைச்சிங்கன்னா கம்ப்ளைண்ட்டே வராதுங்க. நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கும்போது அவங்க மெஷர்மெண்ட்டு டைட்டாக இருக்குது, லூஸாக இருக்குன்றதை சொல்ல மாட்டாங்க. ஆனால் அளவு ப்ளவுஸை உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குது அந்த அளவு ப்ளவுஸை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கி தைக்க பாருங்கள். மோஸ்ட்லி கம்ப்ளைண்ட் வராமல் தவிர்க்கிறதுக்காக தான். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன நுணுக்கங்களை உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிகிற மாதிரி திருப்பி போடுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு நெக்கு வரைகிறதுக்காக அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிறோம்.
தையலுக்கு துணி விடணும். நான் அரை இன்ச்சு விடுறேன். நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது வந்து தையல் போட வேண்டிய இடங்க. ஷோல்டருக்கு அரை இன்ச்சு விடணும். பட்டி மடித்து அடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு விடுறேன். நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி நெக்கோட வளைவை பொறுமையாக நிதானமாக எடுத்துகிட்டு வாங்க. கட்டிங் பண்ணுறதுல ஃப்ரண்ட்டு மட்டும்தாங்க கொஞ்சம் நேரம் ஆகும். பழக பழக நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். பிகினர்ஸுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த வளைவை அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கோங்க. முன்ன பின்ன இல்லாமல் கரெக்டாக வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட்டு நெக்கை வரைஞ்சிங்க தைச்சிங்கன்னா கஸ்டமர்கிட்டேருந்து கம்ப்ளைண்ட் வராதுங்க. கழுத்து இறக்கமாயிடுச்சு, கழுத்து லூஸ் வருது என்ற கம்ப்ளைண்ட் வராது. நல்லா வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இது நம்ம தையல் போட வேண்டிய இடம், அதை மார்க் பண்ணுறேன். பிடிச்சு தைப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு துணி விடுறேன் பாருங்கள். லைன் எனக்கு வரலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக டாட் வச்சு வரைஞ்சிக்கோங்க. எடுத்ததும் வளைவு வராது, பழக பழக தான் வரும்.
ஆம்கோல் குழி வந்து வரைஞ்சி ஒரு 1/4 இன்ச்சு ஆம்கோல் குழி எடுத்துக்கோங்க. 1/4 இன்ச்சு போதுமானதுங்க. உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதில் இருந்து ஷோல்டருக்கு கீழே இருந்து சின்ன சின்ன டாட் வச்சு சேர்த்துக்கோங்க. நீங்கள் அக்குள் ஃபுல்லாக எடுக்கக்கூடாதுங்க. 1/4 இன்ச் எடுத்தால் போதுமானது. ஏன்னா இந்த இடம் தான் நம்மளுக்கு ப்ளவுஸு போட சொல்ல லூஸ் வர்ற இடம். ஓகேங்களா? நீங்கள் ஃபுல்லும் எடுக்க தேவையில்ல. ரெடி அளவுலேருந்து பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அங்கே மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இன்னொரு மார்க் பண்ணணும். நம்ம இந்த டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு அரை இன்ச்சு போயிடும். அரை இன்ச்சு தையலுக்காக விடுறோம். இது அளவு ப்ளவுஸில் உள்ள மார்க்குங்க. ஆனால் கட்டிங் நான் எப்படி போட போகிறதில்ல. கஸ்டமர் வந்து கப் ஷேப் வந்து ஒரு பக்கம் மேலேயும் ஒரு பக்கம் கீழே இறங்கியும் இருக்குது, எனக்கு நல்லா தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அளவு ப்ளவுஸ் கொடுத்து கஸ்டமர் வந்து எனக்கு முன்னாடி கப் ஷேப் சரியில்லாமல் அதை மட்டும் நீங்கள் தச்சு கொடுன்னு சொல்லும் போது நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கப் ஷேப் உங்களுக்கு கடைசியில் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். மெயின் டாட் இந்த ப்ளவுஸ் வந்து 14 இன்ச்சு உயரங்க. அந்த மெயின் டாட் நம்ம எடுக்கிறதுக்கு ரெடி அளவுலேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணதுலேருந்து மெயின் டாட்டை பிடிச்சி கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். அந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதுலேருந்து மார்க் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட்டாக வச்சிங்கன்னா தையலுக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு. அளவு ப்ளவுஸில் இப்படி தாங்க மார்க் பண்ணணும். இதை நீங்கள் அப்படியே வெட்டி அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அப்படியே நீங்கள் டாட் பிடிச்சி தைச்சிடலாம். இது அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறது. தையலுக்கு 1/2 இன்ச்சு.
கட்டாயம் 1/2 இன்ச்சு விடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள், மார்க் பண்ண அளவுகள்லாம். இந்த மார்க் பண்ணுற கட்டிங் வந்து நீங்கள் அப்படியே கஸ்டமர் ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ நீங்கள் அப்படியே தச்சு கொடுத்துடலாம். ஆனால் நான் கப் ஷேப்காக இன்னும் சில அளவுகள் எடுப்பேன் பாருங்கள். 14 இன்ச்சு உயரம் சொன்னோம் இல்லைங்களா, ப்ளவுஸோட உயரம் நமக்கு 13.5 இன்ச்சு சென்டர் டாட் வேணும். இந்த ப்ளவுஸில் சென்டர் not 13.5 இருக்குது. மார்க் பண்ண இடத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் வரைஞ்சிக்கணும். பிகினர்ஸ் பயப்பட வேணாங்க. கப் ஷேப் எனக்கு சரியில்லைம்மா அப்படின்னா பாருங்கள், வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது அளவு ப்ளவுஸில் உள்ள அளவு மார்க் பண்ணியிருக்கோமா பாருங்கள். திருப்பி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது அளவு ப்ளவுஸில் உள்ள அளவு. நம்ம கப் ஷேப் இப்போது எடுப்பாக காமிக்கிறதுக்காக அமைப்பாக இருக்கணும். அதுக்காக இப்போ நம்ம வரைஞ்சி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸ்ட்ரெயிட்டாக அந்த 13.5 இன்ச்சு மார்க் பண்ண இல்லைங்களா மெயின் டாட், அதிலேருந்து ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு எல்லாருக்கும் பொருந்துங்க நான் சொல்கிற இந்த அளவு. 2 இன்ச்சு மார்க் பண்ணுங்க. நம்ம பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு 2 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். முன்ன பின்ன இவ்வளோ துணி எக்ஸ்ட்ரா வருதுன்னெலாம் பார்க்காதீங்க, இது கரெக்டாக இருக்கும். அளவு ப்ளவுஸுக்கும் நம்ம 2 இன்ச்சு வச்சதுக்கும் மார்க் பண்ணுறோம், எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள்.
அவங்க ஏற்றி இறக்கம் இருக்குன்னு சொன்னாங்க இல்லைங்களா, இப்போது அந்த ஏற்ற இறக்கம் இருக்காது, கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நீங்கள் பயப்படாமல் இந்த 2 இன்ச்சு மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் கட் பண்ணுங்கள். ப்ளவுஸ் கட்டிங் அழகாக வரும், பயப்பட வேண்டாம். 14 இன்ச்சு ப்ளவுஸ் உயரம்னா 13.5 இன்ச்சு நம்ம சென்டர் நாட்டுக்கு இறக்கம் வைக்கணும். அவங்க 16 இன்ச்சு ப்ளவுஸ் உயரம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டிக்கலாம். 4 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். டாட்டோட உயரம் 3 இன்ச்சுங்க.
யார் அங்க? போட்டா?
1.25 இன்ச்சு மார்க் பண்ணுறேங்க.
ஐயோ ஓ அப்பு அப்பு
36 இன்ச்சு இருக்காங்க உடம்போட அகலம்.
அஜி
அதனால் 1.25 இன்ச்சு நான் கப் ஷேப்க்கு மார்க் பண்ணுறேன்.
ஜிஜி பப்பு ஜிஜி பப்பு.
இப்போ நம்ம மார்க் பண்ண அளவை வெட்டி எடுத்துக்கலாம். என்னுடைய கட்டிங்கை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் நிறைய போடலான்னு இருக்கேன், பிகினர்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 3 டாட் பிடிக்கிறதெல்லாம் ஒரு வீடியோவாக போடலான்னு இருக்கேன். வர வீடியோக்களில் அதை நீங்கள் பார்க்கலாம். கட்டிங்கை மட்டும் காமிச்சிருக்காங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ நல்லா பாருங்கள், கட்டிங் நல்லா புரியும். Thanks for வாட்சிங்.